नमस्कार, ये आपका YouTube tamil channel. Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। तो इसके पूर्व काल के बारे में, काल में कि किसी प्रकार भिन्न होता है उसके बारे में, उसमें क्या क्या बात है, क्या क्या शब्द है, कैसे बोलना है, कैसे अभ्यास करना है, अभ्यास करने में क्या फायदा, वो सब कुछ आप लोगों को बोल दिया था। हर एक हर एक में दो दो शब्द सिर्फ बोला था, ज़्यादा नहीं। तो आसान से सीखने के लिए दो दो शब्द। उसी तरह अभी इस वीडियो में एक डूट डूट டூட்டா உடைத்தல், டூட்னா உடைத்தல். மை டூட்தா ஹூம் நான் உடைக்கிறேன். மை டூட் ரகா ஹூம் நான் உடைத்து கொண்டிருக்கிறேன். மை டூட்டா ஹூம் நான் உடைத்திருக்கிறேன். மை டூட் டூட்டா டூட்டுதா தா நான் உடைத்திருந்தேன். மை டூட் ரகா தான் நான் உடைத்து கொண்டிருந்தேன். மை டூட்டா தா நான் உடைத்து இருந்தேன். மை டூட்டுங்கா நான் உடைப்பேன். மை டூட்டுதா ஹூம் my டூட் ரகா ஹூம் my டூட்டா ஹூம். My டூட்டுதா தா my டூட் ரகா தா my டூட்டா தா my டூட்டுங்கா. My டூட்டுதா ஹூம் my டூட் ரகா ஹூம் my டூட்டா ஹூம். My டூட்டுதா தா my டூட் ரகா தா my டூட்டா தா my டூட்டுங்கா. My டூட்டுதா ஹூம் my டூட் ரகா ஹூம் my டூட்டா ஹூம். My டூட்டுதா தா my டூட் ரகா தா my டூட்டா தா my டூட்டுங்கா. My டூட்டுதா ஹூம் நான் தொலவுகிறேன். மை டூட் ரகா ஹூம் நான் தொலவி கொண்டிருக்கிறேன். மை டூட்டா ஹூம் நான் தொலவிருக்கிறேன். மை டூட்டா ஹூம் நான் உடைத்திருக்கிறேன். மை டூட் ரகா ஹூம் நான் உடைத்து கொண்டிருக்கிறேன். மை டூட்டா ஹூம் நான் உடைத்திருக்கிறேன். மை டூட்டா தான் நான் உடைத்திருந்தேன். மை டூட் ரகா தான் நான் உடைத்து கொண்டிருந்தேன். மை டூட்டா தான் நான் உடைத்திருந்தேன். மை டூட்டுங்கா நான் உடைத்து இருப்பேன். இது வந்து உடை. டூண்ட் அப்படின்னா கண்டுபிடி, தொலைவு, தேடு அப்படின்னு அர்த்தம்.
டூட்டுனா உடை, உடைதல். டூண்ட்னா கண்டுபிடித்தல். மை டூண்ட் தாகும் நான் தேடுகிறேன். மை டூண்ட் ரகாகும் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். மை டூண்டாகும் நான் தேடியிருக்கிறேன். மை டூண்டு தா தா நான் தேடி இருந்தேன். மை டூண்ட் ரகா தா நான் தேடிக்கொண்டிருந்தேன். மை டூண்டா தா. அதுக்கு இதுக்கு என்ன டூட் இன் சவுண்டு டூண்டு அப்படி, இதுதான் வித்தியாசம். ஓகேங்களா? மை டூண்டுங்கா நான் துழவுவேன், தேடுவேன். புரியுதுங்களா? டூ டூண்டுனா அங்கே உட தேடு. இந்த சின்ன சின்ன வித்தியாசங்கள், ஏன்னா ஒரே மாதிரி இருக்கிறப்போ கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் தேடி பிடிச்சி சொல்லி கொடுக்கும். ஓகேங்களா? இவன் ஒரு பத்து கிளாஸில் இது வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து இப்போ எல்லாமே நான் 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 அப்படின்னு சொன்னதெல்லாம் அவர்கள், அவன், இவர்கள், இவன், அவர்கள், அவன், இது எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வந்து எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அந்த இந்த இதை வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் கம்ப்ளீட் பார்த்தீங்க, தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பேசுறதுக்கு தயாரான மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ மை டூண்ட்தா ஹூம், my டூண்டு ரகா ஹூம், my டூண்டா ஹூம், my ढूंढता था, मैं ढूंढ रहा था, मैं ढूंढा था, मैं ढूंढूंगा, मैं ढूंढता हूँ, मैं ढूंढ रहा हूँ, मैं ढूंढा हूँ, मैं ढूंढता था, मैं ढूंढ रहा था, मैं ढूंढा था, मैं ढूंढूंगा, मैं ढूंढता हूँ, मैं ढूंढ रहा हूँ, मैं ढूंढा हूँ, मैं ढूंढता था, मैं ढूंढ रहा था, मैं ढूंढता था, मैं ढूंढूंगा, मैं टूट टूटता हूँ, मैं टूट रहा हूँ, मैं टूटा हूँ, मैं टूटता था, मैं टूटा था, मैं टूट रहा था, मैं टूटा था, मैं टूटूंगा, मैं ढूंढता हूँ, मैं ढूंढ रहा हूँ, मैं ढूंढा हूँ, मैं ढूंढता था, मैं ढूंढ रहा था, मैं ढूंढा था, मैं ढूंढूंगा. இப்போ ஒரு சின்ன விஷயத்துல வந்து ஒவ்வொரு வார்த்தைகள் எப்படியெல்லாம் மாறுது, ஒரே சப்தம் உள்ள வார்த்தைகள் சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி சின்ன வித்தியாசம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரே மாதிரி. இப்போ வந்து புறப்படு, கிளம்பு அப்படின்னா சரி நில்லு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் அந்த எதிர் எதிர் எதிரான வார்த்தைகள் நீங்கள் பேசும் பொழுது சுலபமாக வரும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பார்த்து பார்த்து உங்களுக்கு ஈஸியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த பயிற்சியை வந்து நீங்கள் முடிச்சிட்டீங்க. இந்த ஒரு பயிற்சி, இந்த பத்தாம் வகுப்பு பத்தாம் இதில் வந்த பயிற்சியை மட்டும் நீங்கள் தெளிவாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி சக்ஸஸான spoken hindi நபர் யாரும் கிடையாது.
நீங்கள் எங்கே போனாலும் வந்து நீங்கள் பேசிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து நூறு சதவீதம் உறுதி சொல்கிறேன். ஓகேங்களா? நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க, நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க, நல்லா முன்னேறி வாருங்கள். நன்றி, வணக்கம். ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।